Hello friends, welcome to Velrajan Crime Diaries. Crime அப்படின்னாலே ஒரு மோட்டிவ் இருக்கும். அதுவும் கொலை மாதிரி ஒரு கிரைமுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான மோட்டிவ் இருக்கும். நம்ம இது வரைக்கும் எவ்வளவோ கேசஸ் பார்த்துருக்கோம். இன்சூரன்ஸ் மணிக்காக செய்யப்பட்ட கொலையை பார்த்துருக்கோம். ஒருத்தவங்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக செய்யப்பட்ட கொலைகளை பார்த்துருக்கோம். ஒரு பெண்கிட்ட தவறாக நடந்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக செய்யப்பட்ட கொலைகளை பார்த்துருக்கோம். இப்படி எவ்வளவோ கேசஸ் பார்த்துருக்கோம். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் மாதிரி இந்த கொலைக்கு இதுதான் காரணம் அப்படிங்கிற அந்த மோட்டிவ் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த மாதிரி எந்த கேஸ்லையும் நான் கேள்விப்பட்டதில்லை. ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க வாஷிங்டன்ல இருக்கிற நார்த் பெண்ட் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கண்டினியூஸா கால் வந்துட்டே இருக்கு. ஒரு நாலஞ்சு பேர் கால் பண்ணி ஒரே மாதிரி தகவலை சொல்றாங்க. சார், எங்க ஸ்ட்ரீட்ல ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுக்குள்ள பயங்கரமா நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, உள்ள இருந்து கருமையான புகை மூட்டமா வந்துட்டு இருக்கு, தயவு செய்து ஃபயர் டிபார்ட்மெண்ட்டை கொஞ்சம் சீக்கிரமா அனுப்பி வைங்கிற மாதிரி தொடர்ந்து பல கால் வரவிட்டு ஃபயர் டிபார்ட்மெண்ட் போயிட்டு அந்த வீட்டில் எரிஞ்சிட்டு இருக்க நெருப்புகளை அணைக்கிறாங்க. பெரிய லெவல்ல சேதம் ஏற்படுறதுக்கு முன்னாடியே அந்த நெருப்புகள் முழுவதுமாக அணைக்கப்படுது. சரி, ஓகே, ஒன்றும் இந்த வீட்டில் பெரிய அசம்பாவிதம் நடக்கல அப்படின்ட்டு ஃபயர் டிபார்ட்மெண்ட் உள்ள போய் பார்க்கும்போது அந்த வீட்டில் இருக்க பெட்ரூம்ல இறந்த நிலையில ரெண்டு பேரோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க உடல்ல எந்த விதமான நெருப்பு காயம் ஏற்பட்ட தடயமும் இல்லை. பட் அவங்கள செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரோட தலையிலையும் துப்பாக்கி குண்டுகள் இருக்கிறதுனால இந்த வீட்டுக்கு நெருப்பு வர்றதுக்கு முன்னாடியே இந்த ரெண்டு பெண்களும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. நாற்பத்தோரு வயசு லின்னட் அப்படிங்கிற பெண்மணியும் அவங்களோட பொண்ணு பத்தொன்பது வயசு கேலன் அப்படிங்கிற இன்னொரு பெண்ணும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. சரி, இந்த வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்காங்களா, வேற யாராவது இருக்காங்களான்னு செக் பண்ணி பார்த்தா இந்த வீட்டோட குடும்ப தலைவர் கொலை செய்யப்பட்ட லின்னட்டோட கணவர் பீட்டர் அப்படிங்கிற நபரை கண்டுபிடிக்க முடியல. இப்போ போலீஸுக்கு ரெண்டு தேரி இருக்கு. ஒன்னு, இந்த இந்த ரெண்டு பேரையும் கொலை பண்ணிட்டு வீட்டுக்கு நெருப்பு வச்சுட்டு பீட்டரை யாராவது கடத்திட்டு போயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா தன்னோட சொந்த மனைவியும் மகளையும் இந்த பீட்டரை கொலை பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த ரெண்டு தியரியில ஏதாவது ஒண்ணுதான் நடந்திருக்குங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. சரி, இந்த வீடு இப்போ முழுவதுமாக நெருப்புல அழிஞ்சு போல, வேற ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த வீட்டில் இந்த குடும்ப தலைவர் பீட்டரோட கம்ப்யூட்டர் இருக்கு. அந்த கம்ப்யூட்டர்ல இருக்க ஹார்ட் டிஸ்கை எடுத்து போலீஸ் ரெக்கவர் பண்ணி பார்க்கும்போது அந்த ஹார்ட் டிஸ்க்ல போலீஸ்க்கு கிடைச்ச தடயம் இந்த கேஸோட டைமென்ஷனைய பயங்கரமா சேஞ்ச் பண்ணுச்சு. அப்படி போலீஸ் அந்த ஹார்ட் டிஸ்க்ல என்ன கண்டுபிடிச்சாங்க? இந்த ரெண்டு பேரையும் கொலை பண்ணது யாரு? அந்த வீட்டுக்கு சொந்தமான அந்த குடும்ப தலைவரை போலீஸ் கண்டுபிடிச்சாங்களா? இந்த கொலைகளை அந்த குடும்ப தலைவர் பண்ணாரா, இல்ல வேற யாராவது ஒரு நபர் கொலை பண்ணிட்டு அந்த குடும்ப தலைவரை கடத்திட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க வாஷிங்டன்ல நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
This winter has been pretty brutal.
இந்த ரெண்டு பெண்களையும் கொலை பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு யார் நெருப்பு வச்சாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு, இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸை சப்போர்ட் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருஷம் யூஎஸ்ல இருக்க ஆரகன் ஸ்டேட்ல தான் இந்த பீட்டர் பிறக்கிறாரு. அந்த ஊர்ல தான் அவர் ஸ்கூல் படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஜென்ரலா இவர் கொஞ்சம் அமைதியான பையன், அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் மூவ் பண்ண மாட்டாரு. இந்த பீட்டர் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது அங்க லின்னட்டுங்கிற ஒரு பெண்ணை பார்க்குறாரு. அவங்க மேல காதல் ஏற்படுது. கிட்டத்தட்ட லின்னட்டுக்கும் இவருக்கும் ஒரே வயசு தான். அவங்களும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. தன்னோட காதலை போய் லின்னட் கிட்ட ப்ரொபோஸ் பண்றாரு. பட் லின்னட் உடனே அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. எங்க குடும்பத்தில் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, ஆர்த்தோடாக்ஸான ஃபேமிலி, நான் நிறைய படிச்சு பெரிய ஆள் ஆகணும், எனக்குன்னு பெரிய லட்சியம் இருக்கு, இந்த காதல் கத்திரிக்காய் நம்மளுக்கு செட் ஆகாது, என்னை விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட காதலுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் ஆக்சிடென்டா ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் போய் படிக்கும்போது ரெண்டு பேரும் திரும்ப மீட் பண்ணும்போது பீட்டர் திரும்பவும் தன்னோட காதலை ப்ரொப்போஸ் பண்றாரு. யாரா அவன் ஸ்கூல் படிக்கும்போது காதல் பண்ணா நான் அதை மறுத்தேன், இப்போ திரும்பவும் வந்து இவ்வளவு வருடம் கழிச்சு காதல் பண்றான்னு சொல்லும்போது இப்போ அந்த லின்னட்டுக்கு பீட்டர் மேலேயும் காதல் வர ஆரம்பிக்குது. ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க. ஃபைனலா ரெண்டு வீட்டோட சம்மதத்தோட திருமணம் பண்ணிக்கிட்டு ஆரகன் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்ல தனி குடுத்தனம் போறாங்க. இவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதுக்கு கேலன் அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க. இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த தம்பதிகளோட வேலை நிமித்தம் காரணமா ஆரகன் அப்படிங்கிற ஸ்டேட்ல இருந்து வாஷிங்டன்ல இருக்கிற நார்த் பெண்ட் அப்படிங்கிற ஒரு சின்ன அழகான ஊருக்கு மூவ் ஆகிறாங்க. இந்த நார்த் பெண்ட் அப்படிங்கிற ஊரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த ஊர்ல மக்கள் தொகையே ஜஸ்ட் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் மட்டும்தான் இருப்பாங்க. இந்த ஊரோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா சில பேருக்கு அவுட்டோர் ஆக்டிவிட்டி ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த ஊர் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஊர்ல நிறைய மலைப்பகுதி இருக்கு, நிறைய லேக் இருக்கு, ஹைக்கிங் போறதுக்கு அவ்வளவு மவுண்டைன் ட்ரைல்ஸ் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த அழகான ஊர்ல இந்த தம்பதிகள் ஒரு குழந்தையோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. பீட்டர் தன்னோட மனைவிக்கு ஒரு நல்ல கணவனாகவும் தன்னோட பொண்ணுக்கு ஒரு நல்ல தகப்பனாகவும் இருந்துட்டு வர்றாரு. இந்த டயத்துல இந்த தம்பதிகளோட ஒரே குழந்தை ஹெலன் அவங்க ஸ்கூலை முடிக்கிறாங்க. அதே ஊர்ல காலேஜ் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஹெலனோட சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆம்பிஷன் என்ன அப்படின்னா வீடியோ கேம் டிசைனர் ஆகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல அதுக்காக கடுமையா உழைச்சிட்டு வராங்க. இப்படி இந்த தம்பதிகளோட வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இந்த குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நிகழுது. அதாவது இந்த குடும்ப தலைவி லின்னட் வழக்கம் போல வேலைக்கு போற இடத்துல ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்ல அவங்க காலில் ஒரு மிகப்பெரிய எலும்பு முறிவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இனிமேல் இந்த வீட்டை விட்டு வெளியில போக கூடாது, வீட்டுக்குள்ளே தான் ஒர்க் பண்ணணும், ஆபீஸுக்கு போயிட்டு வர்ற அளவுக்கு உங்க கால் இல்லைன்னு சொல்ல விட்டு இப்போ லின்னட் வேற வழியே இல்லாமல் வீட்டில் இருந்தால் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. That means அவங்களோட ஒரிஜினல் வேலை போயிடுச்சு. வீட்டிலேருந்து ஒரு சின்ன சின்ன வேலைகளை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இவங்களுக்கு பேப்பர் கிராஃப்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அந்த கிராஃப்ட் நிறைய பண்ணி பண்ணி லோக்கல் கம்யூனிட்டியில் சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Because இவங்க கணவர் என்னதான் வேலை பார்த்தா கூட அவரோட ஒருத்தரோட வருமானத்தை வச்சுட்டு இந்த குடும்பத்தை அவங்களால ரன் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால என்னதான் லின்னட்டோட உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் கூட வீட்டிலேருந்து அவங்க வேலை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ பேப்பர் கிராஃப்ட் நிறைய பண்ணி அந்த லோக்கல் கம்யூனிட்டியில் நிறைய ஷேர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட்டில் போய் சேல் பண்ணுறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போயிட்டு நம்ம ஏன் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க கூடாதுன்ட்டு இவங்க பேப்பர் கிராஃப்ட் என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதை வீடியோவாக பண்ணி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சேனல் கூட கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போக விட்டு தன்னோட சப்ஸ்கிரைபர் கிட்ட இவங்க எப்படியெல்லாம் இந்த பேப்பர் கிராஃப்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கிட்டதோட மட்டும் அல்லாமல் தன்னோட குடும்பத்தை பற்றியும் தன்னோட கணவரை பற்றியும் ஷேர் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் அவங்க கணவர் ரொம்ப ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற மாதிரி தன்னோட வியூவர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், தனக்கு காலில் இந்த மாதிரி முறிவு ஏற்பட்டு வேலைக்கு போக முடியாமல் வீட்டில் இருந்தால் கூட அவங்க கணவர் எனக்கு என்ன மாதிரி பிடித்தமாக வேலை பண்ண முடியுதோ அதை எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததோட மட்டும் அல்லாமல் பண ரீதியாகவும் எனக்கு நிறையவே சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு கணவர் கிடைச்சதுக்கு நான் உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் லின்னட் அவங்க வியூவர்ஸ் கிட்ட சொல்றாங்க. நம்ம நிறைய கேஸ்ல பார்த்துருக்கோம், என்னதான் ஒரு குடும்பத்தில் எல்லாமே பார்க்க பர்ஃபெக்டா இருந்தா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இந்த குடும்பத்தில் வெளி உலகத்துக்கு பார்க்கும்போது ஆகா உடல்நிலை சரியில்லாம ஒரு மனைவி இருந்தா கூட கணவர் அருமையா பார்த்துக்கிறாரு, அந்த மனைவி உடல்நிலை சரியில்லாம இருந்தா கூட இந்த குடும்பத்தை வீட்டுல இருந்து சூப்பராக பார்த்துக்கிறாங்க, ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு நல்லா காலேஜ் படிச்சிட்டு இருக்கு, இதை விட ஒரு குடும்பத்துக்கு என்ன வேணும் அப்படின்னு நினைக்கணும்னு தோணுனா கூட இவங்களுக்கு நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் கேட்கும் போது தான் தெரியுது இந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு. லின்னட் தன்னோட வியூவர்ஸ் கிட்ட ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்க, என்னோட கணவர் ரொம்ப தங்கமான மனுஷன், பண ரீதியா இந்த குடும்பத்தை நல்லா பாத்துக்கிறாரு, நான் ரொம்ப ஏர்ன் பண்ணாட்ட கூட எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னா, இந்த கணவர் பீட்டர் பண விஷயத்துல பயங்கர கராரா இருந்திருக்காரு. எப்போ இவங்க மனைவி ஒர்க் பண்றதை ஸ்டாப் பண்ணாங்களோ அப்பவே இந்த குடும்பத்துக்கு பண ரீதியா நிறைய பிரச்சனை வந்திருக்கு. ஈவன் இவங்க மனைவி லின்னட் ஏதாவது ஒரு கை செலவுக்கு பணம் தேவைப்பட்டா கூட தன்னோட கணவர்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி கேட்குற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஈவன் இருபது டாலர் பணம் தேவைப்பட்டா கூட அப்படி அந்த இருபது டாலர் பணத்தை தன்னோட மனைவி கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கணவர் என்ன சொல்வார் அப்படின்னா, என்னோட மனைவி என்னோட பெர்மிஷன் இல்லாமல் என்கிட்ட பணத்தை திருடிட்டா அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாரு. பட் இந்த லின்னட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த கணவர் பீட்டருக்கும் இவங்கள மாதிரியே வீடியோ ஷூட் பண்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் இவங்க வீடியோ ஷூட் பண்ணி யூடியூப்ல போடுறாங்க. பட் அவர் தான் லைஃப்ல என்னெல்லாம் பர்சனலாக ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்குமோ அதை எல்லாத்தையும் அவரே ஷூட் பண்ணி ரொம்ப பத்திரமா ஒரு ஹார்ட் டிஸ்க்ல வச்சிருக்காரு.
வெளி உலகத்துக்கு அதை காட்டுறதுக்கு அவர் எப்பவுமே விருப்பப்படல. இப்படி கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வந்துட்டு இருக்கு. பீட்டரோட பிஹேவியர் நாளுக்கு நாள் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. பயங்கர டிப்ரெஷனா இருக்காரு, எல்லாத்திட்டையும் கோவப்படுறாரு. ஒட்டுமொத்தத்துல தன்னோட மனைவி கிட்டையும் பொண்ணுகிட்டையும் சரியா பேசாம ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாரு. இந்த டயத்துல பீட்டரோட மனசுல ஒரு விஷயம் என்ன தோண ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த உலகம் கூடிய விரைவில் முழுவதுமாக அழிய போது, இந்த உலகத்திலிருந்து நம்மளை எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும், அதுக்குரிய பிளானிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி பீப்புளுக்கு பேர் சர்வைவலிஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது கண்டிப்பாக ஒரு நாள் உலகம் அழிஞ்சா நம்மளை காப்பாற்றுறதுக்கும் நம்ம குடும்ப உறவுகளை காப்பாற்றுறதுக்கும் என்னெல்லாம் பிளான் பண்ணணும், அதுக்கு என்னெல்லாம் ஆக்டிவிட்டி பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ இருந்தே பண்ண ஆரம்பிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நாளைக்கு ஒரு மிகப்பெரிய உணவு பஞ்சம் வருது, குடிக்கிற தண்ணி கூட இல்லைன்னா இப்போவே எப்படி சாப்பாடு தண்ணியெல்லாம் சேர்த்து வைக்கிறது, தன்னோட குடும்ப உறவுகளை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிறத இப்போ இருந்தே பிளான் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த பீட்டருக்கு என்ன தோண ஆரம்பிக்குதுன்னா, இந்த உலகம் கூடிய விரைவில் அழிய போகுது, அதனால இந்த உலகத்திலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் மனசுல என்ன தோணுது அப்படின்னா, சீக்கிரட்டா ஒரு பங்கர் கட்டணுங்கிற மாதிரி முடிவு பண்றாரு. அதாவது இவரோட வீட்டில இருந்து சில மைல் தொலைவில் இருக்கிற ரேட்டில் ஸ்னேக் மவுண்டைன் அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதியில் ஒரு டெசர்டட் ஏரியால யாருக்கும் தெரியாம தரைக்கு கீழே பல அடி குழி தோண்டி சீக்கிரட்டா ஒரு பங்கர் கட்டணும். இன் கேஸ் நாளைக்கு இந்த உலகம் அழிய போகுது அப்படின்னா நம்ம இந்த பங்கருக்குள்ள போய் ஓடி ஒளிஞ்சிக்கலாம், நம்ம உயிரை காப்பாத்திக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷத்துலேருந்து இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாம, ஈவன் தன்னோட குடும்ப உறவுகளுக்கு கூட தெரியாம இந்த மவுண்டெயின்ல ஒரு குழி தோண்டி பங்கர் கட்ட ஆரம்பிக்கிறாரு. பங்கர் அப்படின்னா ஒரு சாதாரண பங்கர் கிடையாது, மல்டி ஸ்டோரி பங்கர். அதுக்காக தனியாக உழைக்க ஆரம்பிக்கிறாரு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த இடத்துல குழியை தோண்டி அந்த இடத்துல நிறைய மரப்பலகைகளை வச்சு நிறைய மரக்கட்டைகளை வச்சு ஒரு பங்கர் கட்டணும் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய பிளானிங் தேவைப்படுது, நிறைய ஒர்க்கு தேவைப்படுது. பட் இவர் ஏற்கனவே ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் வேலை பார்க்கறதுனால தன்னோட டயத்தை பக்காவாக பிளான் பண்ணி எப்பெல்லாம் தனக்கு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த மவுண்டெயினுக்கு வந்து இந்த பங்கர் கட்ட ஆரம்பிக்கிறாரு. பட் இவர் ஒர்க்கு போக நிறைய டைம் வீட்டில் இல்லாதனால அவங்க குடும்ப உறவுகள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சரி ஓகே இவர் ஏதோ மன அழுத்தத்தில் இருக்காரு, ஏதோ தனியாக போனால் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இவர் எங்கேயோ ஒரு ஹைக்கிங் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. பட் ஒவ்வொரு டைமும் இவருக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோ மதிப்புள்ள நிறைய உணவுப் பொருட்கள், இந்த பங்கர் கட்டுறதுக்கு தேவையான நிறைய மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் பல மைல் தூரம் நடந்து வந்து இந்த பங்கரை கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்படி தான் கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி கடுமையாக உழைச்சி கெட்டுற இந்த பங்கருக்கு அவர் கேம்ப் கெல்லர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் வைக்கிறாரு. இந்த பங்கருக்கு உள்ள போற என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழி மாதிரி தான் இருக்கும். இன் கேஸ் இந்த பக்கம் வர யாராவது ஒருத்தவங்க இதை கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவர் எப்பெல்லாம் தன்னோட ஒர்க்கை முடிச்சுட்டு போறாரோ அதுக்கு மேலே நிறைய மரக்கட்டைகளை போட்டு புதர்களை போட்டு அது ஒரு சாதாரண ஏரியா மாதிரி மறைச்சி தான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட எட்டு வருஷம் இந்த பங்கரை அவரே தனியாக கட்டிட்டு இருக்காரு. அப்படி இவர் ஒவ்வொரு டைமும் இந்த மவுண்டெயினுக்கு வந்து அந்த பங்கரை கட்டும் போது அதை எல்லாத்தையுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாரு. தன்னோட ப்ராசஸ் என்ன, தான் எதுக்காக கட்டுறோம், எதுக்காக இந்த உலகம் அழிய போகுது அப்படிங்கிற மாதிரி பலவிதமான அவர் தாட் ப்ராசஸை சொல்லி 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 அவங்க மனைவி எப்படி யூடியூப்ல வீடியோ பண்றாங்களோ அந்த மாதிரி இவர் எல்லாத்தையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு செல்ஃபியாக ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த வீடியோ எல்லாத்தையுமே ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாரு. இப்போ அந்த பங்கரை கட்டுறதுக்காக அவர் பக்காவாக பிளான் போறாரு. ஈவன் உள்ளுக்குள்ள அவர் குளிக்கிறதுக்கு பாத்ரூம்ல இருந்து உள்ள பக்காவான ஒரு கிச்சனை கூட செட் பண்றாரு. அதாவது மரத்தால் ஆன ஒரு அடுப்பை செட் பண்றாரு. பட் மரத்துல ஒரு மரக்கட்டைகளை வச்சுட்டு நம்ம குக் பண்றோம் அப்படின்னா வெளியில புகை வரும்ல, அந்த புகை கூட இந்த பங்கர் வழியா வெளியில போறதுக்கு ஒரு சின்ன சிம்னி மாதிரி செட் பண்றாரு. இப்படி அந்த வீட்டில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றாரு. ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு சர்வைவல் லிஸ்ட், இந்த மாதிரி ஒரு சேஃப்டிக்காக ஒரு விஷயத்தை கட்டும்போது அவங்க சர்வைவலுக்கு மட்டும் கட்ட மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த உலகத்தில் ஒரு சுனாமி வந்துருச்சு, இந்த உலகமே அழிய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பங்கருக்குள்ள போய் அவங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னா பல நாட்கள் அதுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரணும். ஸோ அப்போ அவங்களுக்கு தேவையான சாப்பாடு இருக்கணும், தேவையான குடி தண்ணீர் இருக்கணும். இப்படி உணவுப் பொருள் சம்பந்தமான பல விஷயங்களை இந்த பங்கருக்குள்ள அவர் சேகரித்து வைக்க ஆரம்பிக்கிறாரு. அதாவது கிட்டத்தட்ட அவர் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு தேவையான சாப்பாடு, ஒயின் பாட்டில் அப்படின்னு நம்ம கற்பனையில் கூட நினைச்சு பார்க்க முடியாத பல விஷயங்களை வாங்கிட்டு வந்து வந்து இந்த பங்கருக்குள்ள டம்ப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. மேலும் இந்த பீட்டர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த உணவுப் பொருள் மட்டும் நம்மளுக்கு போகாது. சப்போஸ் இந்த உலகம் வந்து அழிய போற சூழ்நிலையில நம்ம பங்கருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தவங்க இந்த பங்கரை கண்டுபிடிச்சு இதுக்குள்ள எனக்கும் அக்சஸ் வேணும்னு வந்து நாளைக்கு தான் கூட சண்டை போட்டா அவங்க கிட்ட இருந்து தான் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தனக்கு ஆயுதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய துப்பாக்கிகளை வாங்கி இந்த பங்கருக்குள்ள அடுக்கி வைக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ துப்பாக்கிகள் மட்டுமல்ல, நிறைய கூர்மையான கத்தி மாதிரி ஆயுதங்களையும் நிறைய சேகரித்து வைக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாருன்னு தெரியல, இவர் குடும்பத்தில் அவ்வளவு பணப்பிரச்சனை இருந்தா கூட ஃபியூச்சர்ல இந்த பங்கருக்குள்ள நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக கட்டுக்கட்டா நிறைய பண மூட்டைகளையும் வந்து இந்த பங்கருக்குள்ள சேர்த்து வைக்க ஆரம்பிக்கிறாரு. இன்கேஸ் அதுக்குள்ள போய் அவர் ஒளிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு அவர் மேல வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் உயிர் வாழ்றதுக்கு போதுமான எல்லா விஷயங்களையும் அவர் பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பீட்டர் இந்த பங்கரை அவர் பில்ட் பண்ற ஒவ்வொரு ஸ்டேஜையும் வீடியோல ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாரு. அப்படி அவர் ரெக்கார்ட் பண்ணி வைக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கூடிய விரைவில் இந்த சொசைட்டியை விட்டு வெளியில வந்து இந்த பங்கர்ல தனிமையா வசிக்க போறேங்கிற மாதிரி சொல்றாரு. எந்த இடத்துலையும் இந்த பங்கருக்குள்ள தன்னோட மனைவியையும் தன்னோட பொண்ணையும் கூட்டிட்டு வர்றதுக்கு அவர் ரெடியா இல்லை. ஸோ தனியா வந்து தான் தன்னோட வாழ்க்கையில கடைசி காலத்தை இந்த பங்கர்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சிட்டு இருந்திருக்காரு.
இந்த டயத்தில் தான் ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் இந்த பீட்டரோட வீட்டில் திடீர்னு நெருப்பு பற்றிக்கிச்சு. அதை பற்றி தான் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கொடுக்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் நெருப்பை எல்லாம் அணைச்சி அந்த வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது இந்த பீட்டரோட மனைவி அண்டு மகளை யாரோ சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. இப்போ போலீஸ் அந்த வீட்டில் இருக்க தடயங்களை சேகரிக்கும் போது பீட்டரோட லேப்டாப்பை பார்க்குறாங்க. அதுக்குள்ளே இருக்க ஹார்ட் டிஸ்கில் இருக்க கண்டென்ட்டை பார்க்கும்போது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. இது வரைக்கும் இந்த வெளி உலகத்துக்கு பீட்டர் அப்படிங்கிறவர் ஒரு அமைதியான நபர் அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருக்கும்போது எட்டு வருஷமா யாருக்குமே தெரியாம, இந்த உலகத்துல யாருக்கும் தெரியாம, ஈவன் அவங்க மனைவி மகளுக்கு கூட தெரியாம ஒரு மலைப்பகுதியில் மிகப்பெரிய பங்கரை கட்டிட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் ஒவ்வொரு ஸ்டேஜையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் போலீஸ் பார்த்து பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. இவ்வளவு பிளான் பண்ணி தனியா ஒருத்தன் மலைப்பகுதியில் எட்டு வருஷமா ஒரு ஆறு ஏழு கிலோ வெயிட்டை தூக்கிட்டு போய் போய் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தடவை கூட அவர் டிராவல் பண்ணிட்டு வந்திருப்பாரு. அவ்வளவு கடுமையா ஒரு பங்கரை கட்டியிருக்காருங்கிறது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. பீட்டர் தன்னோட வீடியோ ரெக்கார்டிங்ல சொன்ன தகவலை வச்சு பார்க்கும்போது அந்த பங்கருக்குள்ள நான் மட்டும்தான் போய் வாழ போறேன், என்னோட மனைவி மகளுக்கு அதுக்குள்ள இடம் இல்லை அப்படின்னு சொன்னதுனால இப்போ போலீஸுக்கு நல்லாவே தெரியுது தன்னோட சொந்த மனைவியும் மகளையும் பீட்டர் தான் கொலை பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிருக்காரு அப்படிங்கிறது இப்போ ரொம்ப தெளிவா தெரியுது. இப்போ இந்த பீட்டர் எங்கன்ட்டு போலீஸ் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த பீட்டரை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது எப்போ இந்த வீட்டுக்கு நெருப்பு வந்து இந்த ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டாங்களோ அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்தே அவர் வேலைக்கு போறதை ஸ்டாப் பண்ணியிருக்காரு. கடைசியா அவர் வேலைக்கு போனப்ப தான் கூட வேலை பார்த்த கோ ஒர்க்கர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் நான் வேலைக்கே வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. அதோட மட்டுமல்லாம எப்போ தான் கடைசியா வேலைக்கு போனாரோ அன்னைக்கு நேரா பேங்க்ல போயிட்டு தன்னோட அக்கௌண்ட்ல இருக்கிற மொத்த பணத்தையும் வித்ட்ரா பண்றாரு. மொத்தம் ஆறாயிரத்தி இருநூறு டாலர் இருந்திருக்கு. அவ்வளவு பணத்தையும் வித்ட்ரா பண்ணியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தன்னோட வீட்டுல நிறைய துப்பாக்கி வச்சிருக்காரு. இது போக புதுசா அவர் நிறைய துப்பாக்கி வாங்கினக்குரிய தடயங்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இவர் ரெட் கலர்ல ஒரு கார் வச்சிருக்காரு. அந்த காரும் மிஸ் ஆயிருச்சு. இப்போ போலீஸ் இந்த பீட்டர் எங்க இருப்பாரு அப்படிங்கிறது ஒரு சின்ன ஐடியா இருக்கு. Because இவர் இங்க இல்லாட்டா எங்க இருந்திருப்பாரு? கண்டிப்பா பல வருடங்களா தான் கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டின அந்த பங்கருக்குள்ள தான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு போலீஸுக்கு தெரிஞ்சா கூட இவ்வளவு பெரிய மவுண்டெயின்ல அந்த பங்கர் எங்க இருக்குங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியல. ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்கொயரா இருக்கிற ஒரு குழி தான், இதை போய் எங்க தேடுவாங்க? அதுவும் அவர் அதை பக்காவா சீல் பண்ணி மறைச்சு வச்சிருக்காரு. பட் இந்த கேஸ்ல ஒரு முக்கியமா பிரேக் த்ரூவா பார்க்கப்படுற விஷயம் அந்த ஹார்ட் டிஸ்க் தான். அந்த ஹார்ட் டிஸ்க்ல இவர் எல்லாத்தையும் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால நிறைய ஃபோட்டோஸும் வச்சிருக்காரு. அதாவது அந்த பங்கரோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, வெளிப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு ஆயிரக்கணக்கான ஃபோட்டோஸ் வீடியோஸ் இருக்கும்போது அதை எல்லாத்தையும் போலீஸ் அனலைஸ் பண்ணும்போது இந்த மலைப்பகுதியில் அந்த பங்கர் எந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறத ஓரளவு போலீஸால் கெஸ் பண்ண முடியுது. மேபி ஒரு ஒரு கிலோமீட்டர் ரேடியஸ் அவங்க ஃபைனலைஸ் பண்ணிட்டு அந்த ஏரியாவில் போய் தேடி பார்க்குறாங்க. அந்த மவுண்டெயினில் நிறைய பேர் அடிக்கடி ஹைக்கிங் போவாங்க. அவங்களோட உதவியோட அந்த ஏரியாவில் எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த பங்கரா போலீஸால் கண்டுபிடிக்க முடியல. இப்படியே பல நாள் போலீஸ் கஷ்டப்பட்டு தேடிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஏரியாவில் ஒரு மரத்துக்கு பக்கத்துல இருந்து புகை வரதை பார்க்குறாங்க. உடனே அந்த இடத்துக்கு போய் போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே தான் இந்த பீட்டரோட பங்கர் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பங்கருக்குள்ள இந்த பீட்டர் பக்காவான ஒரு கிச்சன் செட்டப் வச்சிருக்காரு. புகை வெளியில போறதுக்கு ஒரு சிம்னி கூட வச்சிருக்கிறதுனால இவர் அந்த பங்கருக்குள்ள போய் குக் பண்ணிட்டு இருக்கும்போது வெளியில புகை வர்றதுனால ஈஸியா அந்த பங்கர் எங்க இருக்கு அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சிடறாங்க. இப்போ போலீஸ் அந்த பங்கருக்கு வெளியில இருந்து கூப்பிடுறாங்க, பீட்டர் நாங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம், நீ ஒழுங்கா வெளியில வா அப்படிங்கிறாங்க. பட் உள்ள இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. என்ன பண்றதுன்னு போலீஸுக்கு தெரியல. அதனால போலீஸ் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்கன்னா, டியர் கேஸ்ன்னு சொல்லுவாங்க, கண்ணீர் புகை, அதை வந்து அந்த பங்கருக்குள்ள தூக்கி போடுறாங்க. ஓகே, உள்ள இவ்வளவு புகை வருது அப்படின்னா உன்னால உள்ள இருக்க முடியாது, நீ வெளியில வந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் புகையை போடுறாங்க. பட் அப்பையும் உள்ள இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இந்த பீட்டர் வெளியில வர்ற மாதிரியும் தெரியல. போலீஸ் அந்த பங்கருக்கு வெளியில இருந்து அவ்வளவு தூரம் போராடுறாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் போலீஸ் அந்த பங்கருக்கு வெளியிலே இருந்து திரும்ப திரும்ப இந்த கண்ணீர் புகையை உள்ள தூக்கி தூக்கி போடுறாங்க. பட் பீட்டர் வர்ற மாதிரி தெரியல. ஃபைனலா போலீஸ் அவங்க கையில எடுக்கிற ஆயுதம் ஒரு சின்ன கை வெடிகுண்டை எடுத்து அந்த பங்கரோட டோர் மேலே போடுறாங்க. டமால்னு ஒரு சத்தம் கேட்குது. ஆல்மோஸ்ட் அந்த பங்கரை செதஞ்சு போற மாதிரி இருக்குது. இப்போ நீ வெளியில வந்துதானே ஆகணும் அப்படின்னு போலீஸ் அந்த பங்கருக்கு வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு துப்பாக்கி வெடிக்கிற சத்தம் கேட்குது. அப்போதான் போலீஸுக்கு தெரியுது, இந்த பீட்டர் தான் கஷ்டப்பட்டு கட்டின அந்த பங்கருக்கு உள்ளேயே துப்பாக்கியால சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு. இப்போ ஃபைனலா போலீஸ் அந்த பங்கருக்குள்ள இறங்கி போயிட்டு இறந்து போன இந்த பீட்டரோட உடலை வெளியில எடுத்துட்டு வராங்க. அந்த பங்கரை ஃபுல்லா போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஒரு தனி மனிதனால எப்படி மல்டி ஸ்டோரி பங்கரை கட்ட முடிஞ்சிச்சுன்னு அவங்களால அவ்வளவு ஆச்சரியப்பட்டாங்க. Because உள்ளுக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு தேவையான அவ்வளவு சாப்பாடு இருக்கு, தண்ணி இருக்கு, ஒயின் பாட்டில் இருக்கு, ட்ரிங்க்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் யாராவது வந்தாங்கன்னா சண்டை போடுறதுக்கு துப்பாக்கி இருக்கு, கண்ணி வெடி வச்சிருக்காரு, சில வெடிகுண்டு கூட வச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி போலீஸ் தன்னை தேடி வந்தாங்கன்னா அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் ட்ராக்கர், ஜிபிஎஸ் டிவைஸ் அப்படின்னு அந்த பங்கருக்குள்ள இல்லாத விஷயமே இல்லைங்கிற மாதிரி போலீஸே பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி அந்த பங்கருக்குள்ள இவர் சேர்த்து வச்ச மூட்டை மூட்டையா இருக்கிற பணத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த பங்கருக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட மூட்டை மூட்டையா இருக்கிற பணத்தை போலீஸ் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா நீங்க ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க.
அதாவது அந்த பங்கருக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா பணத்தையும் இந்த பீட்டருக்கு சொந்தமான வீடு அது எல்லாத்தையும் வித்துட்டு ஒரு மிகப்பெரிய தொகை போலீஸு கிடைக்குது. அதை என்ன பண்றாங்கன்னா, இறந்து போன இந்த பீட்டரோட பொண்ணுக்கு வீடியோ கேம் டிசைனர் ஆகணும்ட்டு ரொம்ப ஆசை இருந்திருக்கு. அதுக்காக தான் படிச்சுட்டு இருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா அவங்க ட்ரீமை அச்சீவ் பண்றதுக்கு முன்னாடியே பரிதாபமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால அந்த பெண்ணோட நினைவா ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு சேரிட்டி ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்ன மாதிரி சர்வீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, பெண்கள், அதாவது ஒரு வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுற பெண்கள் யாரெல்லாம் வீடியோ கேம் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கு இந்த ஃபவுண்டேஷன் மூலமாக நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ணி பீட்டர் சேர்த்து வச்ச பணத்தையும் அவங்க வீடை சேல்ஸ் பண்ணி வந்த பணத்தை எல்லாத்தையும் தன்னோட அந்த பெண்ணோட நினைவா வீடியோ கேம் டிசைனர் படிக்கிற பெண்களுக்கு சேரிட்டிக்கு உதவி செய்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் வரும். சரி ஓகே, நாளைக்கு இந்த உலகம் அழிய போகுதுன்னு அவர் நம்புறாரு, அதுக்காக ஒரு பங்கரை கட்டுறாரு, அதுக்குள்ள போய் நான் வாழ போறேங்கிறாரு, தாராளமாக போட்டோம். பட் அவங்க மனைவியும் மகளையும் எதுக்காக கொலை பண்ணணும்? Because அந்த பங்கருக்குள்ள நான் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போகலன்னு முடிவு பண்ணி ஏற்கனவே அந்த வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. பட் என்ன காரணத்துக்காக கொலை பண்ணணும் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாருக்குமே இது வரைக்கும் உறுதியாக தெரியல. போலீஸும் சரி, பொதுமக்கள், அவங்க சொந்தக்காரங்க அப்படின்னு நிறைய பேர் பலவிதமான தியரி சொன்னா கூட உண்மையிலேயே பீட்டர் எதுக்காக தன்னோட மனைவியும் மகளையும் கொலை பண்ணாரு அப்படிங்கிற காங்கிரீட்டான உண்மையான ரீசன் இதுவரைக்கும் வெளியில தெரியல. உண்மையிலேயே நான் கவர் பண்ணதிலே இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கேஸ். இந்த கேஸை பத்தி என்னோட அனாலிசிஸ் நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் இந்த உலகம் அழிய போகுது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பேர் சர்வைவலிஸ்ட்னு சொல்லுவாங்க, இல்லை ப்ரெப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே நாளைக்கு இந்த உலகம் அழிஞ்சு போயிடும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட் மாதிரி ஒரு பேண்டமிக் வந்துடும் அப்படின்னா நம்ம மக்கள்லாம் பதட்டை பற்றி என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் வாங்குற விஷயம் என்ன அப்படின்னா நிறைய அரிசி பருப்பு அப்படின்னு சாப்பாட்டு உணவுப் பொருட்களை வாங்கி வீட்டுக்குள்ளே சேர்த்து வைப்போம். அதையும் லெவல் தாண்டி நாளைக்கு இந்த உலகத்தில் தண்ணி கிடைக்காம போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் பயந்துட்டு தண்ணி அப்படிங்கிற மாதிரி அவங்க சர்வைவலுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே வாங்கி வைப்பாங்க. பட் இதில் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக திங்க் பண்ணுறவங்க தான் இந்த மாதிரி பங்கர்லாம் போய் கட்டி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இவர் இருக்கிறதுலே தேர்டு ஸ்டேஜில் இருந்திருக்காரு. எப்படி இந்த உலகம் அழிய போகுது, நம்மளுக்கு பாதுகாக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இவர் உறுதியாக நம்பினதுனால தான் போய் அந்த பங்கரை கட்டியிருக்காரு. மேபி இவர் இந்த உலகம் அழிஞ்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ரிலேட்டடாக நிறைய சினிமா பார்த்துருக்காரு. அந்த சினிமா மனதளவில் இவருக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்கு. அது ஒரு மன அழுத்தத்தையும் கொடுத்துருக்கு, ஒரு மன குழப்பத்தையும் கொடுத்துருக்கு. மொத்தத்தில் அவருக்கு மனதளவில் இந்த உலகம் அழிய போகுது அப்படிங்கிற ஒரு தாட் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கு. மேலும் அந்த பங்கரை ஃபுல்லாக போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அவர் நோட் பேடில் ஒரு விஷயம் எழுதி வச்சிருக்காரு. நான் ஒரு மிகப்பெரிய லேபரேட்டரி கட்ட போறேன், அங்கே வைரஸை உருவாக்குறதுக்காக நிறைய விஷயங்கள் கண்டிக்க கண்டுபிடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருக்காரு. இவர் ஒன்றும் சயின்டிஸ்ட் கிடையாது, இவர் வந்து பயாலஜிலாம் படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் கிடையாது. இவர் யாரால எப்படி ஒரு லேபரேட்டரிலாம் செக் பண்ண முடியும், எப்படி வைரஸ்லாம் கிரியேட் பண்ண முடியும், என்ன காரணத்துக்காண்டி அதை உருவாக்க ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னு இதை எல்லாத்தையும் பார்க்கும்போது கண்டிப்பாக அவரோட மனசு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்டேபிளாக இல்லை.
மனசளவில் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருந்திருக்காரு, மிகப்பெரிய மன பாதிப்புல தான் இருந்திருக்காரு. இப்போ ஃபைனலா எதுக்காக அவர் தன்னோட மனைவியையும் தன்னோட பொண்ணையும் கொலை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறதுக்கு என்னோட தியரி என்ன அப்படின்னா, மேபி இவர் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி ஒரு வீடியோவை வச்சுட்டு இருந்திருக்காரு. அதை ஒரு நாள் அவங்க மனைவியோ மகளோ பார்த்துருக்கலாம். Because எட்டு வருஷமா இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியாம, தன்னோட சொந்த ஃபேமிலிக்கும் தெரியாம கஷ்டப்பட்டு இந்த பங்கரை கட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் தன்னோட மனைவியும் மகளும் பார்த்து அதை பார்த்து பயங்கர ஷாக் ஆகி அவர் கூட ஆர்கியூ பண்ணியிருந்திருக்கலாம். எதுக்காக இந்த மாதிரிலாம் வேலை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, நம்ம எட்டு வருஷம் கடுமையாக உழைச்சி ஒரு பங்கரை கட்டியிருக்கோம், தன்னோட மனைவியும் மகளும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க, இன்கேஸ் நாளைக்கு எந்த இடத்துல தான் பங்கர் கட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிற தகவலை போலீஸுக்கோ பொதுமக்களுக்கோ சொல்லிட்டா தன்னோட இருப்பிடத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துடும் அப்படிங்கிற பயத்தில் தான் தன்னோட மனைவியும் மகளையும் அவர் கொலை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட அனுமானம். அட் the end கண்டிப்பாக பீட்டர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மனநிலை சரியில்லாமல் தான் இருந்திருக்காரு. மன குழப்பத்திலையும் ஏதோ ஒன்று மன அழுத்தத்தில் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. பட் பீட்டர் என்ன காரணத்துக்காக தன்னோட மனைவியையும் சொந்த பெண்ணையும் கொலை பண்ணியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.